ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். தாத்தா இங்கே பார்க்குறாங்க, இப்படி பையன் பண்ணுறது தப்பு, இவன் ஏன் இப்படி பண்ணுறான், அந்த பொண்ணு இருக்கையில் இப்படி இந்த பொண்ணு மேலே உருகி உருகி பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கெல்லாம் நல்லா நல்லது கெட்டது தெரியுது. ஆனால் விஜய் தான் கண்மூடித்தனமாக வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்லி பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்காங்க. ஆனாலும் காவேரியை விட முடியலைங்க. என் பொண்டாட்டி நீ தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஆனால் நைட்டு தூங்குனதுக்கப்புறம் தான் பார்க்குறாங்க, லெட்டர் எழுதி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராகினி அந்த லெட்டர் எடுத்து கிழிச்சு போட்டுறாங்க. அது தெரியாமல் காவேரி என்ன பண்ணுறாங்க, காணுமே அவர் அப்படின்னு தாத்தாட்ட வந்து பேச அவங்க அழுது அழுது தீக்குறாங்க. விடுமா, ஒன்றும் கவலைப்படாத, அவன் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துருவாமா அப்படின்னு சொல்லி ஆறுதல் கொடுக்குறாரு தாத்தா. வெளியில் போயிட்டு வந்த விஜய் தாத்தா பார்க்குறாங்க. தாத்தா எங்கே தாத்தா, காவேரி எங்கே அப்படிங்கிறாங்க. அப்பா இப்போவாது காவேரி ஞாபகம் உனக்கு வந்துச்சா அப்படிங்கிறாரு. ஏன் தாத்தா இப்படிலாம் சொல்கிறீங்க, காவேரி ஞாபகம் இல்லாமல் வேறு எந்த ஞாபகம் எனக்கு இருக்கணும், காவேரி தானே என் பொண்டாட்டி, அவள் தானே என் உலகம். இப்போ தெரியுது, ஆனால் நேற்றுலேருந்து எங்கேப்பா போச்சு, ஏதாவது காவேரி கண்டுக்கிட்டியா வச்சுக்கிட்டியா அப்படிங்கிறாங்க. தாத்தா என்ன தாத்தா இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படிங்கிறாரு. பார்த்தா இல்லைப்பா, அவள் ரொம்ப ஃபீலாக இருக்கா, நீ பேசுறது பண்ணுறதெல்லாம் பார்த்தா எங்களுக்கே ஒரு மாதிரியாக இருக்குது தெரியுமா அப்படிங்கல. தாத்தா என்ன தாத்தா பாவம் இல்லையா வெண்ணிலா? ஐயோ வெண்ணிலா பாவம் தான் இல்லைன்னு சொல்லலை, நாங்களாம் இருக்கமேப்பா, நாங்கள் பார்த்துக்கோமே அப்படிங்கிறாங்க. தாத்தா என் மனசு நீங்களா புரிஞ்சுக்கோங்க, காவேரி என்ன புரிஞ்சுக்குவா அப்படிங்கிறாங்க. காவேரி ரொம்ப வருத்தமாக ஃபீலிங்கோடு இருக்கா தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. எதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே தெரியலப்பா போயிட்டா, நீ ஒன்றுமே சொல்லலை வைக்கல. தாத்தா நான் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்னு சொல்லி லெட்டர் எழுதி வச்சுட்டு தான் போனேன் அப்படிங்கிறாரு. தாத்தா பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்வைஸ் பண்ணுறாங்க. பாட்டியும் வந்துடுறாங்க. என்னடா இப்படி பண்ணுற, பாவம் இல்லையாடா காவேரி, அந்த பொண்ணை பார்க்க எங்களுக்கே ஒரு மாதிரியாக இருக்குடா அப்படிங்கிறாங்க. பாட்டி தாத்தா நீங்கள் என்னை புரிஞ்சிக்கவே இல்லை, அவள் தான் என் பொண்டாட்டி, நான் இல்லைன்னு சொல்லலையே அப்படிங்கிறாங்க. சரிப்பா நீ இப்படி சொல்கிற, உன் நிலைமையில அப்படியே அவளை வச்சு பார்க்குறியா, அவள் இந்த மாதிரி வேற ஆள் பண்ண நீ எப்படி? தாத்தா என்ன தாத்தா இவன் சுயநினைவே இல்லாமல் இருக்கா, அவள் அதுக்கு காரணம் யாரு? சரிப்பா புரியுது, நம்ம வீட்டு ஆள் அந்த அன்பு உன் சித்தப்பங்காரன் பண்ணது தான், அவன் பெரிய தப்பு பாவம் பண்ணிட்டான், அவன் பண்ண பாவத்தை தான் இப்போ அவன் பிள்ளை தலையில் வச்சு பார்க்குறான், பொண்டாட்டி கூட வாழாமல் இருந்துட்டு இருக்கான், அது வேற விஷயம், நம்ம தான் கவனிக்கணும், நம்மளால தான் அந்த பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சு, நான் இல்லைங்கள, நாங்களாம் இருக்கமே, அதை நீ நார்மலாக இருந்து பேசு, வெண்ணிலா வந்துட்டியா, என்னம்மா எங்கே இருந்த, என்ன ஆச்சு அப்படின்னு கேளு, நீ பண்ணுறதை பார்த்தா நீ பொண்டாட்டியே இல்லாத மாதிரியும் நீ கல்யாணமே பண்ணாத மாதிரியும் புதுசாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நீ அவளோட காதலனாவே இருக்கிற மாதிரி நீ நடந்துக்கிற, அப்படியே வெண்ணிலா வெண்ணிலா வா வெண்ணிலான்னு தனியாக ரூம்குள்ளே போகிற, அவள் கையை பிடிக்கிற உருகுற, என்னப்பா இது, இதை பார்த்தா நாலு பேர் சிரிக்க மாட்டாங்களா அப்படிங்கல. தாத்தா அப்படின்னு சொல்கிறாரு. நீ பண்ணுறது எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது தாத்தா, அப்படிலாம் அவன் நினைப்பாளா அப்படிங்களா, பின்ன நினைக்காம என்னையா பண்ணுவா அப்படிங்கிறாங்களா, நீ வேற நீ பாட்டுக்கு உள்ளுக்கு உட்காந்து பேசுகிற வைக்கிற, அவங்க வீட்டில் எல்லாரும் கஷ்டப்படுறாங்கப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இதே வேற ஒரு பொண்ணாக இருந்தா இந்த மாதிரி நீ இருந்ததுக்கு இப்போ இந்த மாதிரி கூட்டிகிட்டே வந்திருக்க மாட்டா, இவளையும் நம்ம புருஷன் கண்ணில் ஏன் காமிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கிட்டாவது அந்த பொண்ணை காடு மாற்ற பார்த்துருக்கலாம், இல்லை கண்டுக்காம கூட இருந்துக்கலாம். அதையும் மீறி உன்கிட்ட காமிச்சாலும் இந்த மாதிரிலாம் எப்படா நீ அவளோட பேச போச்சுன்னு நேரம் அவ்வளோ சண்டைக்கு வந்திருப்பாங்கடா. ஆனால் அதெல்லாம் செய்யலடா காவேரி, உன் மனசு போல அவளோட நீ பேசணும் பழகணும், அவன் விஜய் ஆசைப்பட்டது நிறைவேறணும் அப்படின்னு தாண்டா உன்னோட தேடாத பொக்கிஷத்தை தேடின பொக்கிஷம் இங்கே பக்கத்தில் இருக்கையில கொண்டாந்து உன்னை விட்டுருக்குறா. அப்படி இருக்கையில நீ அந்த பிள்ளைய கண்டுக்காம இருந்தீன்னா என்னடா அர்த்தம் அப்படிங்கல. தாத்தா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி இருந்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீ என்ன பண்ணுவியோ, நீ வந்து காவேரி நீ தான் நல்லபடியாக விட்டுறாத வச்சுக்கணும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காவேரி வர்றாங்க. காவேரி வந்த கையோட மேலே போயிடுறாங்க. இவர் அங்கே பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவோட தான் அப்படியே அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே அவங்க வீட்டிலேருந்து வர்றவங்க எல்லாருமே பார்க்குறாங்க, என்னடி எப்படி ஆச்சு உன் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நொந்துக்கிறாங்க. வீட்டில் சாரதா பார்த்தீங்கன்னா அழுது அடிச்சு அடிச்சு தீர்த்துக்கிறது. கங்கா செம்மையாக திட்டுது தங்கச்சியை பிடிச்சிட்டு, ஏன்டி இப்படி பண்ணுற அப்படிங்கிற. இல்லை என் மனசு புரிஞ்சுக்கிட்டு அவர் நான் தான் முக்கியம்னு வருவாருன்னு நினச்சேன். ஆமாம் நினச்சேன், இப்போ என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ராகினி சொன்னா உன்னை அப்படியே வெண்ணிலா பார்த்துட்டா உன்னை கழட்டி விட்டுருவாண்டி, அதுதாண்டி நடக்கும் அப்படின்னு சொன்னா அதே மாதிரி தான் நடந்துருச்சுன்னு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க காவேரி. அப்போ தான் கங்கா சொல்கிறாங்க, ஆமாடி நெருப்பு சுடுன்னு சொன்னா நீ தொட்டு பார்த்தேன் சுடுதை கண்டுக்கிறவேன்னு சொல்கிற மாதிரி இருக்குடி, நெருப்புனா சுடுன்னு தெரியாதா, அந்த மாதிரி ஆக்கிட்டுன்னு ரொம்ப தான் எல்லாருமே பேசி தீர்த்துறாங்க. வீட்டுக்கு வர்றாங்க. இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஒரு பேக் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா விஜய் வராரு. வந்த கையோட காவேரி காவேரி எங்கே போனேன் அப்படிங்கிறாங்களா. உடனே அம்மா வீட்டுக்கு தான் போனேன், வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிற. என்ன காவேரி ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படிங்கல. ஒன்றும் இல்லை. ஏன் விஜய், ஆனால் அக்கா சொன்னாங்க இல்லையா, பேசுடி பேசி தீத்துரு, உன் வாழ்க்கையை விட்டு கொடுத்துறாத அப்படின்னு சொன்னதுனால என்ன பண்ணுறாங்க, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ஏங்க என்கிட்ட சொல்லாமல் கூட போயிட்டீங்க, என்ன காவேரி சொல்லாமல் போயிட்டேங்கிற, நீ லெட்ரு படிக்கலையா, என்ன லெட்ரு அப்படிங்கல, நான் உனக்கு எழுதி வச்சுட்டு தானே போனேன் அப்படிங்கிறாங்களா. ஒரு மாதிரியா காவேரி பார்க்குறாங்க. என்ன எந்த காலத்தில் இருக்க லெட்ரு எழுதி வச்சுட்டு போகிறதுக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம், மெசேஜ் பண்ணி சொல்லிருக்கலாம், இல்லை எழுப்பி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு பார்க்குறியா, நான் சொன்னது திருப்பி சொல்கிறியா, இருக்கட்டும் அப்படின்னு ஒரு கவிதையாக இருக்கட்டும் எழுதி வச்சுட்டு போனேம்மா அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, காணோம். என்ன நீ பார்க்கலையா? நான் பார்க்கலங்க அப்படின்னு பார்க்குறாங்க. அங்கே கிழிஞ்சு போய் கிடக்கு, இங்கே பாரு கிழிஞ்சு கிடக்கு, இது எப்படி கிழிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி எடுத்து பார்க்குறாரு. இந்த பாரு உனக்கு நான் எழுதி வச்சது எது, யாருமா கிழிச்சது, யாரா இருக்கும் அப்படின்னு நினைக்கல. கரெக்டாக நினைக்கிறாங்க, கெஸ் பண்ணிடுறாரு. இந்த வெண்ணிலா கூட்டியாந்து உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சது இந்த ராகினி தான், அந்த ராட்சசி தான் ஏதோ பண்ணியிருக்கணும், அந்த குள்ள நரி தான் இருக்கட்டும், அவளுக்கு நான் கச்சேரி வைக்கிறேன், பொம்பளை பிள்ளையாச்சே அடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக எப்படியும் என் கையால் பொங்க வாங்கிடுவான்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க விஜய். அடுத்து பார்த்தீங்கன்னா சரி என்ன கையில் பேக்கோட வச்சுட்டு இருக்க, எங்கே போக போகிற அப்படிங்கிறாங்களா. அப்படியே ஒரு மாதிரியா காவேரி பார்க்க, என்ன அம்மா வீட்டுக்கு போக போறியா, அம்மா வீட்டுக்கு இப்போ தானே போயிட்டு வந்த, அப்படியே போகிறதா இருந்தாலும் பேக்கெலாம் எதுக்கு துணி வச்சிருக்கிற, துணி வச்சுட்டு போகணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை இது என்னோட பேக் இல்லை அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற காவேரி அப்படிங்கல. ஆமாம் இது இந்த வெண்ணிலா ஓடுது. என்னது வெண்ணிலாவோடதா, வெண்ணிலாவோடது நீ ஏன் வச்சிருக்க அப்படின்னு சொல்கிறாங்களா. இல்லை அவங்க வந்து ஆசிரமத்துலேருந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னோன்னு அப்படியே பார்க்குறாரு, வாங்கி பார்க்குறாங்க, உள்ளுக்கு இருக்கிறதெல்லாம் எடுத்து எடுத்து பார்க்குறாரு. அப்படியே அப்படியே உறைஞ்சு போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோடில். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.